உலக அரங்கில் தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்திற்கான உரிமைகளும் அவர்களுக்கான பாதுகாப்பும் காக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் இன்று அமைதி பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. வங்காளதேசத்தில் கடந்த சில வாரங்களாக அரசாங்க வேலைகளுக்கான ஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக நடந்து வரும் போராட்டத்தில் இந்தியர்கள் உட்பட மேலும் சில சிறுபான்மை சமூகத்தினர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் மீதான வன்முறையை நிறுத்தக் கோரி மலேசிய இந்து தர்ம மாமன்றம் இன்று இந்த அமைதி பேரணியை ஏற்பாடு செய்திருந்தது. வங்காளதேசத்தில் சம்பந்தப்பட்ட அந்த போராட்டம் வன்முறையாக உருவெடுத்த பின்னர் அங்குள்ள சிறுபான்மையினர், குறிப்பாக இந்தியர்கள் கொலை, பாலியல் ரீதியிலான கொடுமை மற்றும் ஆலயங்கள் உடைப்பு போன்ற பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் மீதான வன்முறையை உடனடியாக நிறுத்தக் கோரி இந்த அமைதி பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டதாக மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் துணைத் தலைவர் ரிஷிகுமார் வடிவேலு தெரிவித்தார்.
எங்களோட அதிருப்தி என்னன்னா, பங்களாதேஷ் நாட்டுல சிறுபான்மை மைனாரிட்டிக்கு வந்து நிறையா நிறையா அட்டுழியங்கள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக ஹிந்துக்களை வந்து கொலை செய்திருக்கார்கள், கற்பழிச்சிருக்கார்கள், ஆலயத்தில் எரிச்சிருக்காங்க. இது முதல் தடவை நடக்கலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒன்றில் ஏற்கனவே இதே போல ஒரு போராட்டம் நடந்தது. மலேசிய இந்துக்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து இதுக்கு குரல் கொடுத்ததுக்கு உண்மையிலேயே மனமார்ந்த நன்றியை எல்லா இயக்கங்கள் சார்பாகவும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மகாஜர் கொடுத்துருக்குறோம். இது வந்து அவங்க அரசாங்கத்துக்கு போய் சேரும்ன்றதை நான் நிச்சயமாக கேட்டுக்கிறேங்க.
பொதுவாகவே ஒரு மதத்தை பற்றி அவதூறாக பேசவும் அநீதிகள் செய்யவும் எந்த மதத்திலும் கற்றுத்தருவதில்லை. மாறாக மனிதர்களே அதை உருவாக்கிக் கொள்கின்றனர். அவ்வாறான மனிதர்களின் செயலே பின்னாளில் இன ரீதியான வன்முறைகளை தூண்டுவதாக அப்பேரணியில் கலந்து கொண்ட சிலர் பெர்னாமாவிடம் தெரிவித்தனர்.
பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து சீரியஸாக உண்மையிலேயே வந்து மைனாரிட்டியும் இந்து மக்களையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சி தான் ஆகணும். அவங்க எந்த மதத்துலேயும் வந்து இஸ்லாம்லேயும் சரி, இந்து சனதா சனதா தர்மத்திலையும் சரி, எதுலேயுமே வந்து ஒரு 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 இண்டிவிஜுவலை வந்து அநீதி செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த மதத்துலேயும் சொன்னதில்லை.
இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒருத்தவங்களை கொல்றது, சும்மா ஒரு நமக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக ஒரு வீட்டை எரிக்கிறது, அது செய்யக்கூடாத ஒரு விஷயம். தொழில் அழிக்கிறது செய்யக்கூடாத ஒரு விஷயம். It's peaceful demonstration. அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வரணும். That means the more people talk about it, அந்த அவேர்னஸை க்ரியேட் பண்ணி all humans are the same. So whether it's minority, majority, அது வந்து இம்மெட்டீரியல்.
இது வந்து ஒரு மத பிரச்சனை இல்லை, ஒரு இது இல்லை, இது ஒரு மைனாரிட்டி பிரச்சனை. ஒரு நாடில் வந்து மைனாரிட்டி தான் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம போராட வேண்டும். எந்த கவர்மெண்ட்டும் இந்த மலேசியாவில் யார் இருந்தாலும், ஒரு ஜூ அல்லது ஒரு கிறிஸ்டியன் அல்லது புத்திஸ்ட், அது ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும்.
மலேசியாவுக்கான வங்காளதேச தூதரகத்தின் முன்புற வாசலில் காலை மணி பதினோரு அளவில் தொடங்கிய இந்த அமைதி பேரணியில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பொது இயக்கங்கள் மற்றும் சமய இயக்கங்களை சேர்ந்தவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வங்காளதேசத்தில் நிலவி வரும் பரபரப்பான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அதில் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் மற்றும் சிறுபான்மை சமூகத்தினரின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குமாறு கோரி மனு ஒன்றும் இன்று மலேசியாவுக்கான வங்காளதேச தூதரகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.